Hi friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ஜவ்வரிசி வச்சு சூப்பராக நல்லா பந்து மாதிரி ஜெல்லி போல் சூப்பரான javvarisiurundai எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த உருண்டை உடையாமல் நல்லா முத்து முத்தாக நல்லா பந்து போல் சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. இது வயிற்றுப்புண் நெஞ்செரிச்சலுக்குலாம் ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இது வந்து சரியாக 150 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி இருக்கும். இதை நீங்கள் நைலான் ஜவ்வரிசிலையும் செய்யலாம். நைலான் ஜவ்வரிசி எடுக்கும்போது அதுக்கு மெத்தட் வந்து வேற. இப்போ இதை கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஜவ்வரிசியை லைட்டாக ஒரு முறை மட்டும் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எந்த கப்பில் நம்ம ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. கை வச்சு பார்க்கும்போது பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். ஏன்னா நம்ம சூடான தண்ணி சேர்க்கும் போது தான் ஜவ்வரிசி சீக்கிரமாக ஊறி வரும். அதே மாதிரி வேகும் போதும் சீக்கிரமாக வெந்து வரும். தண்ணி சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு சரியாக ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை 1 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். 1 மணி நேரத்துக்குள்ள நீங்கள் அப்பப்போ இடையில மூடியை திறந்துட்டு கையால் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க ஜவ்வரிசியை. இந்த மாதிரி கலந்து விடும்போது எல்லா ஜவ்வரிசியுமே ஈவனாக ஊறி வரும். ஈவனாக ஊறி வந்தாதான் உங்களுக்கு வேகும் போதுமே எல்லாமே ஒன்று போல வெந்து வரும். ஒரு 2-3 முறையாவது இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை பூ போல் நல்லா அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஜவ்வரிசி உருண்டைக்கு உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி. இப்போ நம்ம அதே மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 1 கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸான விழுத அரைச்சி எடுத்துக்கலாம். விழுத அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டியில் போட்டுட்டு இதை நல்லா இந்த மாதிரி அழுத்தி ஒட்டை பிழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். இது வந்து முதல் தேங்காய் பால். இதே மாதிரி மீதி இருக்க சக்கையை நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ 2 தேங்காய் பாலும் எடுத்தாச்சு. இந்த தேங்காய் பால் கூட ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லமோ இல்லை பனங்கற்கண்டோ கூட சேர்த்துக்கலாம். இது கூட சுக்கு வேணாலும் நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். சுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா கொஞ்சமாக சுக்கு போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து தேங்காய் பால் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததான் நம்ம ஊற வச்சிருந்த ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். சரியாக 1 மணி நேரம் ஊறி இருக்கு. நீங்கள் ஒரு ஜவ்வரிசியை கையால் எடுத்து நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு சாஃப்டாக அழுத்த வரணும். ஒரு தெர்மாக்கோல் மாதிரி, தெர்மாக்கோல் அமுத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான பக்குவம். அப்போதான் ஜவ்வரிசி உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக ஜவ்வரிசி இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
எடுத்துட்டு கையில் வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் எப்படி வந்து மாவு தட்டுவோமோ அது மாதிரி தட்டிக்கலாம். கையை வந்து லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கோங்க, அப்போ உங்களுக்கு கையில் வந்து ஒட்டாது. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூரணம் எடுத்து வச்சுக்கலாம். நடுவில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி எடுத்துட்டு அது மேலே அப்படியே கையில் லைட்டாக தட்டிட்டு அதுக்கு மேலே வச்சு அப்படியே மூடிக்கலாம். இந்த மாதிரி மூடிருங்க. மூடிட்டு அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழுத்திட்டு ஒன்று சேர அப்படியே கையில் எடுத்து உருட்டினீங்கன்னா அழகா பந்து போல உங்களுக்கு உருட்டுறதுக்கு வரும். விரிசல் விட்டாலும் நீங்கள் பயப்படாதீங்க, கையில் அழுத்தி விட்டீங்கன்னா அது நல்லா ஒட்டிக்கும். இப்போ பாருங்க, பந்து மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதை இட்லி தட்டில் வச்சிடலாம். இப்போ மறுபடியும் நான் ஒன்று உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். மறுபடியும் கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கையில் வச்சுட்டு ஒரு கப் மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி தான். இப்போ இதுக்குள்ள நம்ம வந்து 1 டீஸ்பூன் பூரணம் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம வந்து மூடிக்கலாம். இந்த மாதிரி மூடிட்டு மறுபடியும் கொஞ்சம் ஜவ்வரிசி எடுத்து மேலே வச்சு நல்லா அழுத்திடுங்க, கரெக்டாக இருக்கும். கையில் நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா உருண்டையாக வந்து பிடிங்க, அழகாக பிடிக்க வரும். இப்போ அப்படியே இதை உருண்டையாக உருட்டிக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா ஜவ்வரிசியும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. 1 கப் ஜவ்வரிசியில் 6 உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகி ஆவி வரும்போது இட்லி தட்டை உள்ள வச்சு மூடி போட்டு மூடி
மீடியம் ஃப்ளேமில் 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. 8 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்து பாருங்க. ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி மாதிரி வெள்ளையா தெரியாம வெந்திருந்துச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. சரியா 10 நிமிஷம் இது வேகிறதுக்கு போதுமானதா இருக்கும். ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுங்க. எடுத்துட்டு ஒரு தட்டில் பரிமாறுங்க. இந்த மாதிரி ஜவ்வரிசி உருண்டையை வச்சுட்டு இதுக்கு மேலே தேங்காய் பாலை ஊற்றி பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வயிற்றுப்புண் நெஞ்செரிச்சலுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது. நீங்கள் இதில் நம்ம தேங்காய் பாலில் சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் பனங்கற்கண்டு இல்லை வெல்லம் கருப்பட்டி இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.